அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இந்த மதரசாவினுடைய முதல்வர், ஆசிரியர்கள், மாணவர்கள், நிர்வாகிகளே, எங்களுடைய திருநெல்வேலி பேட்டை தாருல் ஹுதா மதரசாவிலே முதலாவது ஆண்டு பட்டம் பெற்று ஆலிமா ஹாதியா பட்டம் பெற்று இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பாசத்திற்குரிய எங்களுடைய அருமையான மாணவி சாபிரா நௌஃபலின் ஆலிமா ஹாதியா அவர்களே, அவங்கள்ட்ட நீங்கள் மைக்கை கொடுத்தீங்கன்னா மணிக்கணக்காக பேசுவாங்க. வந்தோடனே கேட்டேன், பேசியா மாட்டேன் பேச மாட்டேன்ட்டா, கொடுத்து பார்ப்போமா? சரி சார். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. அருமையான பெரியோர்களே, சிறப்புரை என்று போட்டாலே பயமாத்தான் இருக்குது. ஏன்னா சில ஊர்களுக்கு என்னை வந்து சிறப்புரைக்கு அழைப்பார்கள். அங்கே பார்த்தா வாழ்த்துறையெல்லாம் சிறப்புரை ஆயிரும். சிறப்புரை ஆற்றக்கூடிய எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையினால எனக்கு முன்னால் பேசியவர்கள் நான் கொண்டு வந்த எல்லா குறிப்பையும் அவங்களே பேசி முடிச்சுட்டாங்க. முஹிபுல்லா ஹசரத்தில் ஆரம்பிச்சு காதர்வழி முஸ்தபா ஹசரத்து வரைக்கும் நான் கொண்டு வந்த ஹதீஸு, குரான் ஆயத்து, கருத்து பேச போறீங்களா, எல்லாவற்றையும் அவர்கள் பேசி முடித்து விட்டார்கள். இருந்தாலும் கூட ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். இந்த சங்கடமான நேரத்திலே ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த பரிசு இன்னும் கொடுக்கல.
ஒரு கூட்டத்தில் அப்படிதான் பயங்கரமான கூட்டம். பரிசு முதலே கொடுத்துட்டாங்க, சேர் மட்டும்தான் இருந்துச்சு. வாங்கிட்டு குழந்தைகளும் போயிட்டு தாய்மார்களும் போயிட்டாங்க. விழா நடத்தக்கூடியவர் மைக் செட்டுக்காரரு, இந்த மேடைக்காரரு, இந்த விரிப்பு விரிச்சிருக்கிறாங்களே இவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அப்படியும் அந்த விழா அமைப்பாளர் ஒரு மணி நேரம் பேசுறேன்ட்டு சேரை பார்த்து ஒரு மணி நேரம் பேசுறேன். அந்த மாதிரி ஒரு பரிதாபம் இல்லாமல் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால சம்சுதியாஸ்தர் என்ன சொன்னாங்கன்னா, கூட்டம் சேரட்டுங்கிறதுக்காண்டி உங்களை லேட் பண்ணி வச்சேன்டாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றியை நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ குறிப்புகள் கொண்டு வந்தாலும் கூட எல்லோரும் பேசிவிட்ட காரணத்தினால் சில செய்திகளை மாத்திரம் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் ஆராஃப் என்று சொல்வார்கள். அதில் ஐம்பத்தெட்டாவது வசனத்துல ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். திருக்குர்ஆன்ல வந்து எல்லா இயல்களும் உண்டு. ஆன்மீகம் மட்டுமல்ல, அரசியல் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, புவியியல் இருக்கிறது, இம்மை பற்றி மறுமை பற்றி எல்லா இயல்களும் அதிலே இருக்கிறது. அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, வல் பலது தையிபு யஹ்ருஜு நபாத்துஹு பி இத்னி ரப்பிஹி வல்லதி ஹபுஸ லா யஹ்ருஜு இல்லா நகிதா. தாய் குலங்கள் ஆழமாக இந்த வசனத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். விளைநிலம் சம்பந்தமாக இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றார். இந்த நிலத்தை இரண்டு வகைகளாக அல்லாஹ் பிரிக்கின்றார். நல்ல நிலம், கெட்ட நிலம். நல்ல நிலத்தில்தான் நல்ல பயிர்கள் விளையும். கெட்ட நிலத்துல நெல் வராது, கோதுமை வராது, மிஞ்சி மிஞ்சி போனா கஞ்சா தான் வரும், வேற எதுவுமே வராது. வல் பலது தையிபு யஹ்ருஜு நபாத்துஹு பி இத்னி ரப்பிஹி. நல்ல பூமியாகிறது, நல்ல விளைச்சலை அது வெளிப்படுத்தும். வல்லதி ஹபுச, ஹபுசனா கெட்டு விட்டதுன்னு அர்த்தம் அரபியில. வல்லதி ஹபுச லா யஹ்ருஜு இல்லா நகிதா. கெட்ட பூமி இருக்குத, அது குப்பை கூலங்களைத்தான் வெளிப்படுத்தும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளைநிலம் சம்பந்தமாக இந்த ஆயத்திலே குறிப்பிடுகின்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகின்ற பொழுது, இது வந்து பூமி சம்பந்தமாக அல்லாஹ் பேசினாலும் கூட நல்ல பூமினா என்ன அர்த்தம்? நல்ல தாயின் அர்த்தம். கெட்ட பூமினா என்ன அர்த்தம்? கெட்ட தாயின் அர்த்தம். நல்ல தாயின் மூலமாகத்தான் நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். இந்த மாதிரி ஹாஃபில்கள், ஆலிம்கள், நல்ல மருத்துவர்கள் இவர்கள் பிறப்பார்கள். ஆனா கெட்ட தாயின் மூலமாக குப்பை கூலங்கள், கெட்ட ஷைத்தான்கள், ரவுடிகள், அதே நேரத்தில் வீட்டிற்கும் நாட்டிற்கும் உதவாக்கரைகளாக சில குழந்தைகளை இன்றைக்கு நாம் இளைஞர்களை பார்த்து வருகின்றோம். பதினாலு வயசு பதினஞ்சு வயசு ஆயிட்டுனாலேயே ஒரு கையில புட்டி ஒரு கையில குட்டியை வச்சுட்டு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. டீன் ஏஜ்னு சொல்லுவாங்க தெரியுமா? பதிமூன்று வயசுல இருந்து பத்தொன்பது வயது வரையிலும் டீன் ஏஜ் பருவம் என்று சொல்வார்கள். டீன் ஏஜ்னா என்ன? இந்த தேர்ட்டீன் ஃபோர்டீன் டீன் டீன் முடிகிறதுனால அந்த பதிமூணுல இருந்து பத்தொன்பது வயசு வயதுக்கு உள்ள வயசுக்கு டீன் ஏஜ் என்று சொல்வார்கள். இந்த டீன் ஏஜ் பருவத்துல ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சீர் பெற்று விட்டால் டீன் ஏஜுக்கு பின்னால் அவங்களை யாருமே வழிகெடுக்க முடியாது. டீன் ஏஜ் பருவத்துல வழி கெட்டு விட்டால் அவர்களை வழி நேர்வழியின் பக்கம் கொண்டு வருவது அல்லாவிற்கு மட்டும்தான் சாத்தியமே தவிர, நபியே திருந்தி வந்தாலும் திரும்பி வந்தாலும் அவர்களை நேர்வழிப்படுத்தவே முடியாது. இந்த டீனேஜ் பருவத்துல தான் நம்முடைய குழந்தைகள் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனை கையில் வைத்துக் கொண்டு படிக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். ரோட்ல விளையாடக்கூடிய சிறுவர்களையும் இளைஞர்களையும் பார்த்து அவர்களின் பெற்றோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் தெளிவாக சொல்லிவிடலாம். அஞ்சு நேரம் தொழுகிறானா, பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறானா, இவன் தாய் வந்து ஒரு சீதேவிங்க, தெளிவாக சொல்லிவிடலாம். ஆனா அதே நேரத்துல ஒரு இளைஞன் ரவுடிசம் பண்றான், கஞ்சாவுக்கு போதைக்கு அடிமையாக இருக்கிறான் என்றால் அவனை பெற்றெடுத்த தாய் சீதேவியாக இருப்பான், உதவியா தான் இருப்பான். அதைத்தான் அல்லாஹ் இந்த திருக்குர்ஆன் வசனத்திலே தெளிவாக சொல்லி காட்டுவார். ஒவ்வொரு பெற்றோர்களும் திருமணத்திற்கு பின்னால நாம என்ன துவா செய்யணும், இப்ப நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? தாய்மார்கள் பெற்றோர்கள் தவறாக எண்ணுவது கூடாது. பெரும்பாலான பெற்றோர்கள் ஆண் குழந்தையைத்தான் தான் நம்ம கேட்கிறோம். வேண்டாம், கேட்கலாம், தாராளமா கேட்கலாம். ஆண் குழந்தையத்தான் பெண் குழந்தையத்தான் தாராளமா கேட்கலாம். ஆனா சாலிகான குழந்தையத்தான் நம்ம கேட்கணும். அது ஆணோ பெண்ணோ. ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொண்ணூறு வயசு வரைக்கும் குழந்தையே இல்லை, நிராசை அடையல. லா தக்கனத்தும் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவார். அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். ஒருத்தர் படுத்த படுக்கையே கிடக்கிறார், மௌத்தை தான் கேட்கலாமா அவரு? லா தஸ்அலுல்லாஹ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ்விடத்தில் மௌத்தை கேட்காதீர்கள், ஆஃபியத்தை கேளுங்கள். கமால் அண்ணன் கேட்ட மாதிரி அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்க வேண்டும், நல்ல பழைய தெம்புகளை கொடுக்க வேண்டும். அல்லாஹ்ட்ட வந்து நம்ம ஆஃபியத்தை மட்டும்தான் கேட்க வேண்டும். ஆஃபியத்தைனா நல்ல சுகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில வந்து அதிகமாக கேட்ட துவா வந்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியத்த ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. தன்னுடைய குடும்பத்தில், பொருளாதாரத்தில், தன்னுடைய காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆஃபியத்தை கேட்டார்கள் என்பதை ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப நம்ம அல்லாட்ட வந்து குழந்தையை நாம கேட்கும் பொழுது ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அஅயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. சூரத்து ஃபுர்கானுடைய கடைசியில் அல்லாஹ் நல்லடியார்களை பற்றி சொல்லி வரும் பொழுது இந்த துவாவை கற்றுத் தருவார். இறைவா, எங்கள் மனைவியர்கள் மூலமாக அல்லது எங்கள் கணவன்மார்கள் மூலமாக எங்கள் சந்ததிகள் மூலமாக எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தா, எங்களை அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு முன்னோடியாக நீ ஆக்கி வைத்து விடு என்று நல்லடியார்கள் செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பதிவு செய்து வைத்திருக்கிறார். மனைவிமார்கள் மூலமாக அல்லது கணவன்மார்கள் மூலமாக நம்முடைய சந்ததிகள் மூலமாக நமக்கு கண் குளிர்ச்சி ஏற்பட வேண்டும். கண் குளிர்ச்சினா என்ன? இப்ப விழா முடிச்சு நம்ம வீட்டுக்கு போறோம். நம்முடைய கணவன்மார்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா குரான் எடுத்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அழுகவா செய்வோம், ஒப்பாரியா வைப்போம், என் புருஷன் குரான் ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, சந்தோஷப்படுவோம். சந்தோஷப்படும் போதும் கண்ணிலிருந்து கண்ணீர் வரும், துக்கமான நேரங்களிலும் கண்ணீர் வரும். ஆனா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? துக்கமான நேரத்துல வரக்கூடிய கண்ணீர் வந்து சூடா இருக்கும். ஆனா சந்தோஷத்துல வரக்கூடிய கண்ணீரை பாருங்க. இந்த பட்டங்கள் பரிசுகள் வாங்கும் பொழுது தாய்மார்கள் கண்ணீர் வடிப்பாங்க. அந்த கண்ணீரை பாருங்க, குளிர்ச்சியாக இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், எங்கள் கணவன்மார்கள் மூலமாக, மனைவிமார்கள் மூலமாக, சந்ததிகள் மூலமாக எங்களுக்கு கண் குளிர்ச்சி ஏற்பட வேண்டும், அவர்கள் சாலிகானவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நல்லடியார்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அல்ல நம்ம அல்லாட்ட அதிகம் அதிகமாக கேட்க வேண்டிய துவா ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அஅயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா போன்ற துவாக்களை நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் வந்து அவன் தரக்கூடிய அன்பளிப்புகள்ல சிறந்த அன்பளிப்பு என்ன தெரியுமா? குழந்தை பாக்கியம் தான். நாம ஏன் திருமணம் செய்கின்றோம்? திருமணத்தினுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்திலே பேசுவார், வலகத் அர்சல்னா ருசுலன் மின் கப்லிக வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரியா.
நபியே, உமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நபிமார்களுக்கு மனைவிமார்களையும் குழந்தை செல்வங்களையும் நாம் வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்வார். முதல்ல திருமணம், திருமணத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்வதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அழகாக சொல்வார்கள், நீங்கள் அதிகமாக குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா மறுமை நாள் ஆகிரத்துல என் சமுதாயம் அதிகமாக இருப்பதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன் என்று சொல்வார்கள். சரி, குழந்தை யாருக்கு பிறக்கும்? திருமணம் செய்தவர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதா அப்படின்னா அந்த அன்பளிப்பு அல்லாஹ் தான் கொடுக்கணும். உலகத்துல யாரும் யாருக்கும் அந்த அன்பளிப்பை வழங்கவே முடியாது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு ஆயத்திலே பேசுவான், யஹபுலி மையஷாவு இனாசன் வ யஹபுலி மையஷாவு துக்கூர் அவ் யுஸவ்விஜுகும் துக்ரானன் வ இனாசா வ யஜஅலு மையஷாவு அகீமா. நாடியோர்களுக்கு பெண் குழந்தையை அல்லாஹ் அன்பளிப்பு செய்வான், தான் நாடியோருக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பு செய்வான், தான் நாடியோருக்கு ஆணையும் பெண்ணையும் கலந்து கொடுப்பான், தான் நாடியோரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுவார். இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது முதல்ல என்ன சொல்றான் அப்படின்னா, நான் தான் நாடியோருக்கு பெண் மக்களை தான் அன்பளிப்பு செய்வான். திருக்குர்ஆன்ல ஒரு ஆயத்தை நாம் புரட்டி பார்க்கின்றோம். வைதா புஷ்ஷிர அகதுகும் பில் உன்சா வல்ல வஜுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம். அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நற்செய்தி சொல்லப்பட்டார். நல்ல செய்தி நல்லா சொல்றான். புஷ்ரா அப்படின்னா நல்ல செய்தி. நல்ல செய்தி சொல்லப்பட்டால் கவலையினால் அவருடைய முகம் கருத்து விடுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அல்லதீன இதா அசாபத்துக்கும் முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு சோதனை ஏற்பட்டால், மௌத்து மட்டுமல்ல, ஒரு சாவி தொலைஞ்சிட்டு சாவியை காணோம், உடனே நம்ம சாவியை திட்டுவோம், சனியை பிடிச்ச சாவி எங்க போச்சோ, குக்கரு சரியா வேகாது, சனியை பிடிச்ச குக்கரு, எல்லாம் புருஷனை திட்டுறது, பொண்டாட்டியை திட்டுறது, பிள்ளையை திட்டுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில ஒரு சாமி ஒரு குதிரையை திட்டுறாரு, ஏசுறாரு. திட்டிட்டு அந்த குதிரையில ஏறி உட்கார்ந்தாரு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ அந்த குழு குதிரையை பழித்ததின் மூலமாக அந்த குதிரையில் இருந்த பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான். நீ அதுல பயணம் செய்தால் உனக்கு ஃபாயிதாவே இருக்காது. அப்ப கணவன் மனைவிய, மனைவி கணவனை, சில வீடுகள் என்ன செய்வானா, கோபத்துல நாசமா போறா, வேற பிள்ளைகளை நாசமா போறதுதான் பெற்று வச்சிருக்கிற நாம. ஒரு தந்தை சொன்னாரா மகனை பார்த்து, உன்னைய பெற்றதுக்கு ஒரு உலகையே பெற்றிருக்கலான்னு. அந்த காலத்து புள்ள கேட்டுட்டு போயிருவான். அந்த காலத்து புள்ள என்ன சொல்றான் தெரியுமா? அதுக்கு நீ எங்க அம்மாவை கல்யாணம் முடிச்சிருக்க கூடாது, நீ ஒரு உலகையை தான் கல்யாணம் முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டாங்க.
உலக்கைக்கு தான் உலக்க பிறக்கும், பொம்பளைக்கா உலக்க பிறக்கும் அப்படின்ட்டாங்க. அதில் யாரையும் நாம் திட்டுவது கூடாது. அப்ப அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால் அவர்களின் முகம் கருத்து விடுகிறது. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, சோதனை ஏற்பட்டால் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்வாங்க. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்கு தெரியுமா? யாருக்காச்சும் பொம்பளை பிள்ளை பயிர் செய்தி பிறந்த செய்தி சொன்னா இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படிங்கிறான். ஏன்னா அது அவனுக்கு சோகமான செய்தியா தெரியுது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், அது உனக்கு நற்செய்தி. நீங்க உலகத்துல பாருங்க, ஒரு வீட்டுல குழந்தை பெற்றிருக்கு ஒரு அம்மா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு கேட்கலாம் வேணாம். வீட்டுக்குள்ளால போன உடனே எல்லாத்துக்கும் வாய் நிரம்ப பல்லாருன்னு வச்சுக்கிடுவாங்க. அது ஆண் குழந்தை. ஃபைவ் ஸ்டார் கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, அல்வா கொடுப்பாங்க. அவன் பதினெட்டு வயசுல பெற்றோருக்கு அல்வா கொடுத்துட்டு அவன் ஓடிடுவான், அது வேற விஷயம். ஆனா பெண் குழந்தை பிறந்துட்டா அந்த வீடே சோகமா இருக்கும், மௌத்து வீடு மாதிரி இருக்கும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், நற்செய்தி என்று சொல்லுகின்றான். அப்ப தான் நாடியோருக்கு ஆண் மக்கள், தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகள், தான் நாடியோருக்கு ஆணும் பெண்ணும், தான் நாடியோரை குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளாக மலடர்களாக ஆக்கி விடுவான் என்பதை திருக்குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லி காட்டுகிறது. இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம், ஒரு மருமகளுக்கு பெண் குழந்தை பிறந்தா சில வீடுகள்ல, தென்காசியில மட்டுமல்ல, தென்காசிலையும் இருக்கலாம், எனக்கும் தென்காசி தான் அசல்ல, எல்லா ஊர்களிலும் இந்த சட்டம் இருக்கிறது. மருமகள்கிட்ட சொல்றது, நீ பெண் குழந்தை பெத்தா எங்க வீட்டுக்கு நீ வரக்கூடாது, அங்கு மாப்பிள்ளை உன் வீட்டிலே இருந்துக்காது, அல்லது என் மகனுடைய தலாக்கு விட்டுருவான் என்றெல்லாம் சொல்வார்கள். உண்மையிலேயே ஒரு பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கும் பெண் குழந்தை பிறப்பதற்கும் காரணம் கணவனோ மனைவியோ அல்ல, அல்லாஹ் தான். ஆனா இன்னைக்கு அறிவியல் என்ன சொல்லுகிறது, ஒரு பெண் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தால், ஆண் குழந்தையை பெற்றெடுத்தால் அதற்கு கணவன் தான் காரணம் என்று சயின்ஸ் சொல்லுகிறார். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஆணுடைய அணுக்களை ரெண்டு வகையா பிரிப்பாங்க. படிச்சவங்க இருப்பாங்க ரொம்ப பேரு. எக்ஸ் என்றும் ஒய் என்றும் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒரு பெண்ணுடைய அணுவை வந்து ரெண்டு வகையா பிரிப்பாங்க, ரெண்டுமே எக்ஸ் தான். ஆணுடைய எக்ஸும் பெண்ணுடைய எக்ஸும் இணைந்தால் பிறக்கிறது பெண் குழந்தை. ஆணுடைய ஒய்யும் பெண்ணுடைய எக்ஸும் இணைந்தால் பிறப்பது ஆண் குழந்தை. அப்ப ஆணா பெண்ணா தீர்மானம் பண்றது ஆண்கிட்ட தான் இருக்குதே தவிர பெண்ணிட்ட இல்லை. இன்னும் யாராவது ஒரு பொம்பளை பொம்பளை புள்ள பெத்தா புருஷனை தான் வீட்டை விட்டு துரத்தணும், நீ தான் காரணம் இதற்கு என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் தான் அதற்கு உண்மையான காரணம். ஆனா இன்னைக்கு அல்லாஹ் சொல்றதை நாம நம்ப மாட்டோம். அறிவியல் சொல்லுகிறதா, அமெரிக்கா விஞ்ஞானிகள் சொன்னா குர்ஆன் ஹதீஸ்லாம் ஒரு பக்கமா தூர தூக்கி போட்டுட்டு ஏன் அவர் சொல்லிட்டாரா நம்புவோம் என்று நம்பக்கூடிய ஒரு உலகத்திலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து லுக்மானுடைய கடைசியில ஒரு ஐந்து செய்திகளை சொல்லி காட்டுவார். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமூத்து இன்னல்லாஹ அலீமுன் கபீர். ஐந்து காரியங்கள். இந்த ஐந்து விஷயத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறியவே முடியாது. பால் கணக்கு போட்டாலும் அறிய முடியாது, ஜாதகம் பார்த்தாலும் அறிய முடியாது. இந்த ஐந்து காரியங்கள் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் வெளிச்சம். என்ன ஐந்து காரியங்கள் அப்படின்னா, இந்த உலகம் எப்பொழுது அழியும் யாருக்காவது தெரியுமா? வெள்ளிக்கிழமை தான் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ஆனா அதற்கு முன்னால சில அடையாளங்கள்லாம் ஏற்படும். ரசூலுல்லாஹ் சொன்ன பெரும்பாலான அடையாளங்கள் இன்னைக்கு உலகத்துல வந்தாச்சு. மதுபானங்கள் பெருத்துவிடும், விபச்சாரங்கள் அதிகமாகிவிடும், கொலைகள் அதிகமாகிவிடும். கொலை நடக்காத நாடே கிடையாது, மாவட்டமே கிடையாது, மாநகரமே கிடையாது.